வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். இந்தியாவை குறிவைக்கும் பயங்கரவாதம் இறுதியில் உலகின் பிற பகுதிகளையும் வேட்டையாடும். இந்த பிரச்சனை india பாகிஸ்தான் உறவுகளுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய பிரச்சனையாகவும் கவலையாகவும் உள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பெல்ஜியம் சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அங்கு நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறேன். ஒசாமா பின்லாடன் என்ற ஒருவர் இருந்தார். அவர் ஏன் பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் ராணுவ நகரத்திற்கு அருகே பாதுகாப்பாக வாழ்ந்ததாக உணர்ந்தார்? உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்தியாவை குறிவைக்கும் பயங்கரவாதம் இறுதியில் உலகின் பிற பகுதிகளையும் வேட்டையாடும். இந்த பிரச்சனை india பாகிஸ்தான் உறவுகளுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய பிரச்சனையாகவும் கவலையாகவும் உள்ளது. அதே பயங்கரவாதம் இறுதியில் உங்களை துரத்த மீண்டும் வரும். போர் மூலமாகவோ அல்லது போர்க்களத்தில் இருந்தோ பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று india நம்பவில்லை. அந்த தீர்வு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை india விரும்பவில்லை. உக்ரைனுடனும் எங்களுக்கு வலுவான உறவு உள்ளது. இது ரஷ்யாவை பற்றியது மட்டுமல்ல, எங்கள் நலன்களுக்கு உதவும் ஒவ்வொரு நாடுகளுடனும் நல்ல உறவை விரும்புகிறோம். அமெரிக்க உறவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. அதிபராக யார் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை என்று ஜெய்சங்கர் கூறினார். பொதுமக்களை ஓசி என்று கூறிய ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜனுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில், பஸ்ஸில் டிக்கெட் கட்டணமின்றி பயணம் செய்யும் நமது தாய்மார்களை ஓசி என்று ஏளனம் செய்த திமுக அமைச்சர் ஒருவர் இன்று அமைச்சர் பதவி இழந்து வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். தற்போது ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் மீண்டும் நமது தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்தி இருக்கிறார். மக்கள் நல திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுவது மக்களின் வரிப்பணத்தில் தானே. கோபாலபுரத்தில் உங்கள் தலைவர் சேர்த்து வைத்த பணத்திலா செயல்படுத்துகிறீர்கள்? எங்கிருந்து வருகிறது இந்த ஆணவமும் திமிரும்? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒவ்வொரு திமுக சட்டமன்ற உறுப்பினரையும் தோற்கடித்து வீட்டில் உட்கார வைத்து உங்கள் ஆணவத்துக்கு பொதுமக்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஓசி பஸ் என்று பெண்களை குறிப்பிட்டு பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் திமுக எம்எல்ஏவின் இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. தனித்து போட்டியிடுமா தேமுதிக என்பதுதான் உங்கள் கேள்வி. அதை நிரூபித்தவர் விஜயகாந்த். எனவே தனித்து போட்டியா கூட்டணி வைத்து போட்டியா என்பதை இன்றைக்கு நான் சொல்ல முடியாது என்று தெரிவித்துள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, நிச்சயமாக அதற்கான சந்தர்ப்பங்கள் வந்தால் தனித்து போட்டியிடவும் தேமுதிக தயங்காது. அதை முன்னுதாரணமாக கொண்டு விஜய் இனிமேல் தெரிவிக்க வேண்டும். இதற்கு மேல் நாங்கள் தனித்து போட்டியா கூட்டணி அமைத்து போட்டியா என்பதை இன்றைக்கு சொல்ல முடியாது. தனித்து போட்டியா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். எத்தனையோ இடைத்தேர்தல்களை தனியாக கண்டவர்கள். ஐந்து பார்லிமெண்ட் தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட போது ராஜ்யசபாவும் அறிவிக்கப்பட்ட ஒன்றுதான். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைந்தால் அது வரவேற்கத்தக்கது. ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் எடப்பாடி தான் எழுதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கொடுத்தார். ஆனால் அவரோ தேமுதிகவுக்கு எப்போது சீட் என்று சொன்னோம், யார் சொன்னோம், யார் யாரோ சொன்னதற்கெல்லாம் நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும் என்றார். ஆனால் அதை பெரிதுபடுத்த வேண்டாம் என்று அதிமுக முன்னணி நிர்வாகிகள் எங்களிடம் போனில் பேசினர் என கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் ராகிங் விதிமுறைகளை பின்பற்றாத எண்பத்தி ஒன்பது கல்வி நிறுவனங்களுக்கு விளக்கம் கேட்டு யுஜிசி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அவ்வாறு விளக்கம் அளிக்கவில்லை எனில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ராகிங் எதிர்ப்பு கட்டமைப்பை அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என யுஜிசி செயலாளர் மனிஷா ஆர் ஜோஷி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தட்கல் டிக்கெட் முன்பதிவில் புதிய நடைமுறையை அமல்படுத்த ரயில்வே வாரியம் முடிவு செய்துள்ளது. அதன்படி ஆதார் எண் அடிப்படையில் தட்கல் டிக்கெட் எடுக்கும் வசதி அறிமுகமாகியுள்ளது. I R C T C இணையதளத்தில் ஆதார் எண்ணை பயனர் இணைக்க வேண்டும். தட்கல் டிக்கெட் முன்பதிவு நேரத்தில் அந்த பயனருக்கு மற்ற பயனர்களை காட்டிலும் பத்து நிமிடங்கள் முன்னுரிமை கொடுக்கப்படும். இந்த நேரத்தில் ஏஜென்ட்டுகளால் கூட தட்கல் டிக்கெட் எடுக்க முடியாது. இந்த புதிய நடைமுறை ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் என ரயில்வே துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரயில்வே துறை அமைச்சகம் வெளியிட்ட உத்தரவில் கூறியுள்ளதாவது, வரும் ஒன்றாம் தேதி முதல் தட்கல் திட்டம் மூலம் I R C T C இணையதளம் மற்றும் செயலியில் ஆதார் மூலம் உறுதி செய்யப்பட்ட நபர்களே டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். அதே நேரத்தில் வரும் ஜூலை பதினைந்து முதல் கவுண்டர்களில் பயணிகள் தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய ஆதார் அடிப்படையிலான ஓ டி பி சரிபார்ப்பு மேற்கொள்ள வேண்டும். ரயில்வே கவுண்டர்களில் அல்லது ஏஜென்ட்டுகள் மூலமாக தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது பயணிப்பவரின் ஆதார் சரிபார்ப்பு அவசியம். பயணம் செய்பவரின் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் அல்லது இமெயில் முகவரிக்கு வரும் ஓ டி பி எண்ணை பதிவு செய்த பிறகே தட்கல் மூலமாக டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும். ரயில்வேயால் அங்கீகரிக்கப்பட்ட டிக்கெட் ஏஜென்ட்களுக்கு தட்கல் முன்பதிவு நேரத்தில் முப்பது நிமிடங்களுக்கு டிக்கெட் முன்பதிவு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏசி பெட்டிகளுக்கு காலை பத்து மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், ஸ்லீப்பர் பெட்டிகளுக்கு காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும் ஏஜென்ட்டுகள் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாது. தட்கல் சேவை மக்களுக்கு முழுமையாக சென்று சேர இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோடு கண்ணூர் துறைமுகங்களுக்கு நடுவே நடுக்கடலில் தீப்பற்றி கொண்ட சரக்கு கப்பலிலிருந்து சீனாவை சேர்ந்தவர்களை மீட்ட இந்திய கடற்படைக்கு சீன தூதரகம் நன்றி தெரிவித்துள்ளது. பயிர்களுக்கிடையே முளைக்கும் களையாகத்தான் அதிமுக ஆட்சி இருந்தது. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஆட்சி அது என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். பெங்களூருவில் பதினோரு பேர் உயிரிழக்க காரணமான கூட்ட நெரிசல் சம்பவம் வெறும் விபத்துதான் என காங்கிரஸ் தலைவர் கார்கே கூறியுள்ளதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கடந்த நான்காம் தேதி ஆர் சி பி அணி வீரர்களை பார்க்க திரண்ட ரசிகர்கள் மத்தியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் பதவி விலக வேண்டும் என பாஜக கோரிக்கை விடுத்துள்ளது. விளிம்பு நிலை சமூகங்களை சேர்ந்த தொண்ணூறு சதவிகித மாணவர்களின் கல்வி வாய்ப்புகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் இரண்டு முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என கோரி பிரதமர் மோடிக்கு லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடிதம் எழுதியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பற்றி வெளியிட்ட பதிவுகள் வரம்பு மீறி சென்றுவிட்டதால் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.